வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதார இலக்கு 2047ஆம் ஆண்டு 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்கள். இதை குறித்து தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட், எந்தெந்த செக்மெண்ட்லாம் இணைந்து இந்த பொருளாதார இலக்கினை அடைய முடியும், இந்த பொருளாதார இலக்கினை அடைவதற்கு நடைமுறை சாத்தியங்கள் உள்ள வழிகள் என்ன, இதை குறித்தான் வீடியோக்கள் வரிசை வெளியிட்டு வரேன். அதில் இந்த வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு, ஏன்னா எக்கனாமிங்கிறது வந்து யாரோ ஒரு துறை, ஏதோ ஒரு துறை அப்படி இல்லை, நாம் சம்பளத்தான வேலை பார்க்குறோம், நமக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் நினைக்காதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார நிலையை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இதை குறித்த வீடியோக்கள் பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், வீடியோக்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரைட், ஆட்டோமோட்டிவ். இந்த ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டில் இது ஒரு வாஸ்ட், அதாவது ஒரு பரந்து விரிந்த துறை, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு துறை ஆட்டோமொபைல். ஆட்டோமோட்டிவ்ல இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஆட்டோமேஷன் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் வந்துச்சு. ஆட்டோமோட்டிவ் என்பது இரண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஆட்டோமேஷனுக்கும் ஆட்டோமோட்டிவ்க்கும் என்று ஒன்று தான் இருந்தாலும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆட்டோமோட்டிவில் கார் உற்பத்தி, இருசக்கர வாகன உற்பத்தி, சரக்கு வாகனங்கள் உற்பத்தி, பயணிகள் வாகனங்கள் உற்பத்தி, பயணிகள் பேருந்து உற்பத்தி என்று சில வகைகள் இருக்கிறது. இந்தந்த வகைகளில் இவ்வளவு கார்கள், இத்தனை பைக்குகள், இத்தனை கனரக வாகனங்கள், வணிக உபயோகத்திற்கான வாகனங்கள் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்நுட்பம் இருக்கிறது. தாங்கும் சக்தி, அது இயங்கும் விதம் எல்லாமே மாறுபடும். ஒரு சரக்கு வாகனம் இயங்குவதற்கும் ஒரு பயணிகள் வாகனம் இயங்குவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது தொழில்நுட்பம் சார்ந்தது, அதற்குள் விரிவாக செல்லவில்லை. ஆனால் இந்த உற்பத்தி என்பது லாஜிஸ்டிக் என்று முக்கிய பங்கு வகிக்கிற இந்திய சேவை, அதாவது சர்வீஸ் செக்மெண்ட்டில் இருக்கிற லாஜிஸ்டிக்கில் ஆட்டோமோட்டிவோட பங்கு பெரும் பங்கு. ஏன்னா லாஜிஸ்டிக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்தால் தான் லாஜிஸ்டிக் வளரும். லாஜிஸ்டிக்குடைய பெரும் பங்கு வந்து ரோடு, அதாவது சாலை போக்குவரத்து தான். இந்த சாலை போக்குவரத்துக்கு இந்த வாகனங்கள் மிக மிக முக்கியம். இந்த வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு, உதிரி பாகங்கள் மட்டுமல்ல, இதை சார்ந்து எரிபொருள், எரிபொருள் சார்ந்த ஆயில், எண்ணெய் என்று இது ஒரு பெரிய செக்மெண்ட். இது ஜிடிபியில் மிகப்பெரிய பங்கை கொடுக்குது ஆட்டோமோட்டிவ். ஆக இந்த ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டில் சில தானிய, அதாவது ஆட்டோமேட்டிக் கார்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆட்டோமேட்டிக்னா ஆள் இல்லாமல் போகிறதில்ல, சில விஷயங்களை இயந்திரங்களே செய்து கொள்ளுது. மின்னணு, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் முறையில் அதை தானியங்கியாக மாற்றிருக்காங்க. ஆட்டோமேஷன், அதான் ஆட்டோமேஷன் சொன்னேன். ஸோ இதெல்லாம் இந்தந்த துறைகளில் இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டை க்ரோத் பண்ணி இவங்களை உலகளாவிய சர்வதேச விற்பனைக்கு இவர்களை தயார்படுத்துவதற்காக ஸ்கில் டெவலப்மெண்ட், டெக்னாலஜி இன்னோவேஷன்ஸ் இதெல்லாம் அமுல்படுத்தினால் ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டு நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்தால், எனக்கு நான் அறிந்த வரையில், தனிப்பட்ட முறையில் நான் அறிந்த வரையில், ஒரு இந்திய பொருளாதார வளர்ச்சி ஒரு குறியீடு, ஒரு வருடத்தை சொல்லி குறியீடு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குறியீட்டிற்கு இது மிக மிக முக்கியமான பங்காற்றும்.
இதனுடைய வளர்ச்சி மிக முக்கிய பங்காற்றாக இருக்கும். தொடர்ந்து சேவைத்துறை என்பது ஒரு பக்கம் இருக்கிறது, அதிலும் இந்த வாகன போக்குவரத்து ஆட்டோமேட்டிவ்னுடைய பங்களிப்பு அதிகம் லாஜிஸ்டிக்கில், ஸோ சாலை போக்குவரத்தில். ஸோ இந்த ஆட்டோமோட்டிவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய வளர்ச்சி என்பது கடந்த காலங்களிலிருந்து இப்போ பேண்டமிக் காலத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. இப்போது இதனோட வளர்ச்சி தொடர்ந்து ஒரு 2 அல்லது 3% ஜிடிபி வளர்ச்சியில் வந்துட்டு தான் இருக்குது பங்களிப்பு. ஸோ ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட் வளர்வதும் இந்திய பொருளாதார முன்னேற்றம் 38 ட்ரில்லியனை நோக்கிய இந்திய பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஆட்டோமோட்டிவ் செக்மெண்ட்டுடைய வளர்ச்சி மிக மிக முக்கியம். எப்படி வளர்த்துக் கொள்வது, இந்த துறையில் புதிய தொழில்நுட்பங்களை எப்படி பயன்படுத்துவது, இவைகள் எப்படி மனித வளம் கொண்டு இயங்குகிறது, இதெல்லாம் அடுத்தடுத்த வர்ற வீடியோக்களை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்கள். நன்றி.